சங்ககிரியில் உடல் எடையை குறைக்க ஊட்டச்சத்து விற்பனை செய்தவரை வெட்டிக் கொன்ற ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். கொலை நடந்தது ஏன்? சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே உள்ள பக்காலியூர் அருவங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் அறுபத்து மூன்று வயது ராஜேந்திரன். சங்ககிரியில் இருந்து திருச்செங்கோடு செல்லும் சாலையில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஸ்டேட் பேங்க் அருகில் தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து நியூட்ரிஷன் சென்டர் நடத்தினார். உடல் எடையை குறைக்க ஊட்டச்சத்து விற்பனை செய்து வந்தார். அவருக்கு திருமணமாகி ஐம்பத்து மூன்று வயது ராணி என்கிற மனைவியும் முப்பது வயது அரவிந்தன் என்கிற ஒரு மகனும் கார்த்திகா என்ற ஒரு மகளும் உள்ளனர். சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்துவிட்டனர். ராணி தனியாக வசித்து வருகிறார். அவர்கள் இடையே ராஜேந்திரனுக்கு சொந்தமான சுமார் பத்து ஏக்கர் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தால் மகன் அரவிந்தனுக்கு திருமணம் தடையாக இருப்பதாக கருதினர். எனவே சொத்தில் பங்கு கேட்டு மகன் மற்றும் மனைவி தகராறு செய்தனர் என்பது புகார். இது தொடர்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திரன் மர்ம நபர்களால் தாக்கியதாக காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் ராஜேந்திரன் சங்ககிரியில் உள்ள வீட்டில் சரமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவரது வீட்டிலேயே செயல்படும் நியூட்ரிஷன் சென்டருக்கு உடல் எடையை குறைக்கும் ஊட்டச்சத்து சாப்பிட சிலர் அடிக்கடி வந்து சென்றனர். அவர்களில் பழனியம்மாள் என்பவரும் ஒருவர். சம்பவத்தன்று அவர் நியூட்ரிஷன் சென்டருக்கு வந்தபோது உடல் முழுவதும் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் ராஜேந்திரன் சடலமாக கிடப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். அது குறித்து சங்ககிரி காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தார்.
நான் வந்து காலையில ஆனா டெய்லியும் நியூட்ரிஷன் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. கால் வலி, முட்டி வலி இருக்குதுங்க. எனக்கு கண்ணு பிரச்சனை, தைராய்டு இருக்குதுங்க. வெயிட் லாஸ் வந்து ஒரு இருபது கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ நான் ஒரு மூணு வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க சார். அது போக ஒரு பத்து பேர் இங்க சாப்பிட்றதுக்கு டெய்லி வருவாங்க, சென்டருக்கு வருவாங்க. காலையில ஒன்பதரை மணிக்கு வந்தேங்க. வந்து ரூம்ல பார்த்தா சாரு வந்து ரத்த காயத்தோட படுத்திருந்தாருங்க. அவர் பார்த்துட்டு சாருக்கு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி என் பையன்கிட்ட சொல்லி ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
அதன் பேரில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கௌதம் கோயல், சங்ககிரி டிஎஸ்பி சிந்து ஆகியோர் தலைமையிலான காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் மோப்பநாய் லில்லி மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். அருகில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர்.
அதில் பட்டப்பகலில் நடமாடிய இளைஞர் குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தந்தையை கொலை செய்வதற்காக அவரது மகனே கூலிப்படைக்கு பணம் கொடுத்து ஏவியது உறுதியானது. அதன்படி கடந்த முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பட்ட பகலில் ராஜேந்திரனை கூலிப்படையினர் அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பியிருப்பது உறுதியானது. கொலையில் ஈடுபட்ட கூலிப்படையினர் குறித்து போலீசார் விசாரணையில் இறங்கிய போது அவர்கள் புதுச்சேரிக்கு தப்பி அங்கு ஒரு தனியார் விடுதியில் தங்கியிருப்பதும் தெரியவந்தது. இதையடுத்து அங்கு விரைந்த தனிப்படை போலீசார் அந்த தனியார் விடுதியை சுற்றி வளைத்து அங்கு பதுங்கியிருந்த கூலிப்படையினர் ஏழு பேரை கைது செய்தனர். அவர்கள் மனோஜ்குமார், சிவசங்கர், சசிகுமார், பிரகாஷ், கௌதம், ரகுநாத் மற்றும் இருபத்தி மூன்று வயது கார்த்திகேயன் என அடையாளம் காணப்பட்டனர். அவர்களை சங்ககிரி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்திய பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அவர்களிடமிருந்து மூன்றரை லட்சம் ரூபாய் ரொக்கமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கூலிப்படையினர் தெரிவித்த தகவலின் பேரில் சொத்துக்காக கணவரை மகன் மூலம் கூலிப்படையை ஏவி கொலை செய்துவிட்டு தலைமறைவான ராஜேந்திரனின் மகன் அரவிந்தராஜ், அவரது மனைவி ராணி ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர். பத்து ஏக்கர் நில விவகாரத்தில் உடல் எடையை குறைக்க ஊட்டச்சத்து வழங்கியவரை மனைவியும் மகனும் சேர்ந்து கூலிப்படையை ஏவி கொலை செய்த சம்பவம் சங்ககிரி பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.